பழனி எஸ் நம்பர் 4 புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளத்தை சேர்ந்த சென்னராச சேர்வைக்காரர். நம்பர் 1 போயிருச்சு. நம்பர் 1 போயிருச்சு.
10 10 10 10.
நம்பர் 10.
ஒண்ணுதான் போயிருச்சு.
பின்னாடி வச்சு பிடிக்கிறியா? சின்ன மாட்டுல எழுதுனடா. ஒரு நிமிஷம் நிக்கட்டா. அட்வான்ஸா ஓட்டிருக்கா. மாடு எல்லாம் அடிவரசு கூட வரா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
போட்டா போட்டா போட்டா. முதலாவதாக கல்லாப்பேட்டை சேர்ந்த மந்தையமார், இரண்டாவதாக மாவட்ட கழக செயலாளர் வைரமுத்தையா வளையலை சேர்ந்த அறிவுச்சேரர் மாவு ராமச்சந்திர தேவார், மூன்றாவதாக பாலகுடிப்பட்டி பதினெட்டாம் படைக்கிறப்பார், நான்காவதாக பரளி எஸ் என் சுரேஷ், ஐந்தாவதாக கார்பட்டா கார்பட்டா கடம்பகுடி காமாட்சி அம்மன். கடுமையான போராட்டம் பிறகு ஆறாவதாக மாமூரா கீழச்சிவல் பட்டியா பெருங்குடி அப்துல் பாசிதா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பகுடி காமாட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி அல்லூர் சச்சி நாட்டாணி சிவா. மெதுவா மெதுவா சார், மெதுவா மெதுவா மெதுவா. முதலாவதாக கடம்பகுடி காமாட்சி அம்மன் துணை, இரண்டாவதாக பரளியை சேர்ந்த எஸ் என் அடியப்பட்டியை சேர்ந்த தினேஷ். கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக பெருங்குடி வேண்டிய அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசிர் உராச்சனையை சேர்ந்த வைரமுத்தையா. கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக பாலகுடி பட்டியா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல வாக்குவட்டுதான். முதல் பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கடம்பகுடியை சேர்ந்த காமாட்சியம்மன். மெதுவா மெதுவா டிரைவர் என்ன ஏமா போனீங்கன்னா வீடியோல ரெக்கார்ட் ஆகாத, அப்புறம் என்ன எங்கேயும் கூப்பிட மாட்டாங்க. அண்ணே கொஞ்சம் ஓரமா நம்பிங்களா. முதலாவதாக கடம்பகுடி காமாட்சியம்மன் துணை, இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பரளியை சேர்ந்த எஸ் என் சடியப்பட்டியை சேர்ந்த தினேஷ். கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேசன் ஐயமுத்தாம்பட்டியை சேர்ந்த லட்சான். நான்காவதாக வாழகுடிப்பட்டி 18ஆம் படி கருப்பார் ராஜாமார். கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவதாக பெருக்குடி வேண்டியதம்மன் சித்தப்ப நாச்சியார். திரும்ப முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் ஐயா பி கே வைரமுத்தையா. கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் ஐந்தாவதாக மாவூர் மணித்தேவர் நினைவாக ராமச்சந்திர தேவர் மாவட்ட கழக செயலாளர் வைரமுத்தையா. ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகளிலே 4 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு அல்லூர் சச்சுவா, மரளியை சேர்ந்த கணேசனா, புத்தரியை சேர்ந்த நாகராஜா. கடுமையான போராட்டம். சாரதிகளே வலது பக்கம் சின்ன பஸ் இந்த பைக் வந்துரு. ஏ சோப்பு சட்டா முன்னே ஐயா முன்னாடி வா. விழுந்து வைக்கிறீங்கன்னா எங்க புறப்பு கட்ட பேர் முன்னாடி வா. கொண்டு வைக்கிறியா? முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பகுடியை சேர்ந்த காமாட்சியம்மாள். இரண்டாவதாக மருதையை சேர்ந்த எஸ் எஸ் நடிகப்பட்டியை சேர்ந்த தினேஷ்குமார். அட வாயா, உனக்கு என்ன வேணும் வாயா. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக ஐயமுத்தாம்பட்டி லட்சா பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரர். நான்காவதாக வளரையை சேர்ந்த அறிவுத்தேவரா, மாவூரா, பாலகுடி பெட்டியா, கல்லா பேட்டையா, அரிமளத்தை சேர்ந்த சின்னராசு சேர்வைக்காரரா. கடுமையான போராட்டம். எப்படி சேப்பு சட்டா ஓ வாயா துணை கிடையா. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பகுடியை சேர்ந்த கல்லு கல்லு. முதலாவதாக கடம்பகுடியை சேர்ந்த காமாட்சியம்மாள், இரண்டாவதாக மருதையை சேர்ந்த எஸ் எஸ் சுரேஷ் அதிகப்பட்டியை சேர்ந்த சுரேஷ்குமார், மூன்றாவதாக பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரர் ஐயமுத்தாம்பட்டியை சேர்ந்த லட்சான், நான்காவதாக திருமய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விராச்சலை சேர்ந்த டி கே வைரமுத்தையா பாபு ராமச்சந்திர சேகர் வளையவை அறிவித்தவர். நான்காவதாக பாலகுடிப்பட்டி 18ஆம் படி கருப்பர் ஆக்கம்மாள், ஐந்தாவதாக பெருங்குடி வேண்டியதம்மன் சின்னப்ப நாச்சியார். கடுமையான போராட்டம் பிறகு ஆறாவதாக அரிமள சுந்தரராஜ சேர்வைக்காரர், ஏழாவதாக கல்லாப்பட்டி மந்தையம்மாள், எட்டாவதாக திருவாரூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர மையத்தை சார். மெதுவா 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 ஏற்கனவே இருந்தா சார். கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பகுடியை சேர்ந்த காமாட்சியம்மாள். சாரதிகளே குறுகலான வேகத்தடாய், சாரதிகளே குறுகலான வேகத்தடாய். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பகுடியை சேர்ந்த பெறுவதற்கு மாபூரா, மரளியா, ஐயமுத்தா மட்டியா, தேவனூரா காலகுடி பட்டியா கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம். ஏதோ அப்படியே போட்டோம் டிரைவரன் அப்படியே போட்டு போய். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கடம்பகுடியை சேர்ந்த காமாட்சி அம்மா. இரண்டாவதாக ஐயப்பத்தாம்பட்டி லட்சன் பட்டணம் காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரர். மூன்றாவதாக திருமய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் PK Vairamuthaiah மாவூரை சேர்ந்த ராமச்சந்திரன் போராடுகிறது. நான்காவதாக துணையாளர் என்ஜினியர் பாஸ்கர மகேஸ்வரன். ஐந்தாவதாக பரணி எஸ் அடுகப்பட்டி தினேஷ்குமார். ஆறாவதாக பெருங்குடி வேட்டியத்தம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசித். திருமய முன்னாள் சட்டமன்றத்தின் உறுப்பினர் தொழிலதிபர் PK Vairamuthaiah. ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள். நீயா நாராயண கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா லட்சுமிபுரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற பெரியமாட்டடி பிரதேசத்தில் மொத்தம் 11 வண்டிகள். முதல் பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கடம்பகுடியை சேர்ந்த காமாட்சியம்மாள். இரண்டாவதாக அப்படியே மெதுவாக பெறுவதற்கு ஐயம்பத்தாம்பட்டி லட்சம் பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரர். மூன்றாவதாக விராச்சனை சேர்ந்த PK Vairamuthaiah மாவட்ட கழக செயலாளர் மணித்தேவர் நினைவாக தொழிலதிபர் மாவூர் ராமச்சந்திர தேவர் வளையலை சேர்ந்த அறிவுத்தேவர். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக பெருங்குடி வேட்டியத்தம்மன் சின்னப்ப நாச்சியார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் PK Vairamuthaiah. ஐந்தாவதாக துறையூர், ஆறாவதாக பரணி, ஏழாவதாக பெருங்குடி, எட்டாவதாக வாழகுடிப்பட்டி, ஒன்பதாவதாக அரிமளம் சின்னராஜன் சேர்வார். ஒன்றல்ல இரண்டல்ல பாஸ்தா 11 வண்டிகள். லட்சுமிபுரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற வைரமுத்தையா மணித்தேவர் நினைவாக அறிவித்தவர் vairivayal மாவூர் ராமச்சந்திர தேவர் எங்கே பாத்துருவா அல்லூர் சச்சினா கேகேபட்டி சிவாவா செத்தரை சேர்ந்த நாகராஜா அரிமளத்தை சேர்ந்த மணிமா வடநாடு ஏசரா மருதையை சேர்ந்த சுரேசரா வாடகுடிப்பட்டியை சேர்ந்த ஐயப்பனா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்தை முதலாவதாக சேர்ந்த வேலுச்சாமி ஓட்டி பாரதி KK Siva, KK Siva. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பகுடியை சேர்ந்த காமாட்சியம்மா. மூன்றாவதாக ஐயப்பன் லட்சார் பட்டணம் நினைவாக அகிலேஸ்வரர். நான்காவதாக வளைய வயலா பரளியா துளைய நூறா பெருங்குடியா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பகுடியை சேர்ந்த காமாட்சியம்மாள். கொத்தரி நாகராஜா அல்லூர் பத்துவா கே கே சிவாபா. கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக பட்டணம் பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன் ஐயமுத்தாம்பட்டியை சேர்ந்த லட்சான். ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ், கொத்தரி நாகராஜ் துணைசாரதி கோபி அருண். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கே கே பட்டி சிவாவா அல்லூர் பத்துவா வடமாடு புகழ் லேசனா அரிமளத்தை சேர்ந்த சலீமா கோட்டையூரை சேர்ந்த அருணா. கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு, இதுலயா ஓட்டு. மீண்டும் முதலாவதாக ஐயமுத்தாம்பட்டியா பட்டணமா? கடுமையான போராட்டம். நடுவில் இருக்க மறிக்கிறியா? மீண்டும் முதலாவதாக ஐயமுத்தாம்பட்டி லட்சன், மதுரை மாவட்டம் ஐயமுத்தாம்பட்டியைச் சேர்ந்த லட்சன் பட்டணம் காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரர். இரண்டாவதாக திருவள்ளூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரர். மூன்றாவதாக சாரதியே கவனம், வழுக்கலான ரோடு, வழுக்கலான ரோடு, கயிறு கையில இருக்கட்டா. ஓட்டாடு உள்ளோடு கவனம், அப்படியே யார் ரைட் சைடு போகாது. அல்லூர் சத்தன வழுக்கல் வழுக்கல் வழுக்கல், கயிறு கையில இருக்கட்டா. விரசு ஓட்டிக்கங்க, விரசு ஓட்டிக்கங்க. நல்ல அகலமான ரோடு. ஓட்டுனா ஓட்டு, இதுல ஓட்டு. மீண்டும் முதலாவதாக பட்டணம் காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரர் ஐயமுத்தாம்பட்டியை சேர்ந்த லட்சன் வழுக்கல் வழுக்கல் வழுக்கார். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பகுடியை சேர்ந்த காமாட்சி அம்மாள். மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுசாமி கீழச்சேல்பட்டி கருப்பேக்குனார். நான்காவதாக திருவள்ளூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரி. ஐந்தாவதாக மாவட்ட கழக செயலாளர் வைரமுத்தையா. ஆறாவதாக மீண்டும் டி கே வைரமுத்தையா அப்துல் பாசித் பெருங்குடி. கடுமையான போராட்டம் பிறகு ஏழாவதாக பரளியை சேர்ந்து சதியப்பட்டி தினர். எட்டாவதாக பாலகுடிப்பட்டி 18ஆம் படி கருப்பர் ராக்கம்பால். தற்சமய முதல் மாடு மதுரை மாவட்டம் ஐயமுத்தாம்பட்டி கிராமத்திற்கு பெருமை சேர்க்கிற லட்சன், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரர். போட்டியிருந்த சாரதி கொத்தரியை சேர்ந்த நாகராஜ். எப்ப டச் இருக்கா இல்லையா? அப்படியே போங்க. கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பகுடியை சேர்ந்த காமாட்சியம்மாள். மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி கீழச்சேல்பட்டியை சேர்ந்த கருப்பே குணார்.
அப்படியே போங்க. பச்சை கொடி காட்டுவார் பாருங்க ஐயா, போயிட்டே இருக்கா. நடந்து கொண்டு இருக்கின்ற பெரிய மாட்டிலே மொத்தம் 11 வண்டிகள், 11 வண்டிகள். முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? ஓட்டாளி உள்ளோடி எவ்வளவு போக்கு வர நாகராஜு. கவனம் கவனம். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் மெதுவா போட்டுக்க. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கடம்பகுடியை சேர்ந்த காமாட்சியம்மாள். இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுசாமி கீழச்சேல்பட்டியை சேர்ந்த கருப்பேகுனார். இப்ப எங்க திருப்பட? இப்ப அங்க இல்ல. இப்ப போட்டு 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 போட்டு. மெயின் ரோடு, மெயின் ரோட்ல மெயின் ரோடு போய் அட்வான்ஸா திருப்பிருக்கா. மெயின் ரோடு போய் அட்வான்ஸா திருப்பிருக்கா. யாரும் மாட்டை பிடிக்காத. ஓட்டாளி ஓட்டு பேசுறே மாடு இருக்கலாம். போட்டு போட்டு போய் பச்சை கொடி வந்துருச்சா. ஓட்டாளிகளே உள்ளோட்டிகள் கவனம். சரியா 100 மீட்டர்ல பச்சை கொடை, பச்சை கொடை. யாரும் மாடு பிரிக்க கூடாது. அட்வான்ஸா போய் திருப்பிருங்க, அட்வான்ஸா போய் திருப்பிருங்க. எப்போ டைம் மாட்டினுடைய சாரதிகளுக்கு அன்பான ஓட்டுவோம். ட்ரம் இருக்கு, ட்ரம் சுத்தணும், ட்ரம் சுத்தணும், ட்ரம் இருக்கு, ட்ரம் சுத்தணும். எப்ப கவனமா இருங்க, ட்ரம் எடுத்துடக்கூடாது. ரொம்ப ரொம்ப கவனம்.
பறக்க போகுது.
11 வண்டிகள், 11 வண்டிகள். போட்டுப்ப. முதலாவதாக கடம்பூர் ஓட்டாளி உள்ளோட்டு போய் விளையாடுங்க. வேற யாராச்சும் மாற்றத்தை வெறிச்சு பத்திக்கா. ஓட்டாளி உள்ளோட்டு கவனம் கவனம். மூன்றாவதாக ஐயப்பட்டு, நான்காவதாக திருவாரூர் ஐந்தாவது.
பைக்குக்குள்ள போனா ரெக்கார்டு போடாத போடாத.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் சிறையாளூர் காமாட்சியம்மாள். முதல் பரிசு பெறுவதற்கு கே பட்டி சிவாவா, கொத்தடியை சேர்ந்த நாகராஜா, ஆசிரியர் நேசனா, அல்லூர் சச்சுவா. துணைத்தாரர்கள் காட்டாடி காட்டானை சேர்ந்த அருணா, நாட்டாரியை சேர்ந்த சிவாவா, சோழனூரை சேர்ந்த பாலாவா, கே கே பட்டியை சேர்ந்த சந்திரனா. பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை பட்டணம் காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரன் மதுரை மாவட்டம் ஐயமுத்தாம்பட்டி லட்சான். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் துறையாளரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரன். நான்காவதாக கடம்பகுடி காமாட்சி அம்மன் சராய். ஐந்தாவதாக பாலகுடிப்பட்டி 18ஆம் படி கருப்பர் ராஜ்கம்பான். ஆறாவதாக பரணியை சேர்ந்த எஸ் என் தினேஷ் அடிகைப்பட்டியை சேர்ந்த தினேஷ். ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள் 6 வண்டிகள் சரியாக. முதல் பரிசினை பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுசாமி, கீழச்சேர்பட்டி கருப்பையா கூடார். இரண்டாவதாக துறையாளரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரன். மூன்றாவதாக மத்தனம் காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரர் ஐயமுத்தாம்பட்டியை சேர்ந்த நக்சார். நான்காவதாக பாலகுடி பட்டியா அல்லூர் சத்துவா. கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்ட சாரதியா, சிவகங்கை மாவட்ட சாரதியா? கடுமையான போராட்டம். ஸ்ரீ லட்சுமிபுரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள், 11 வண்டிகள். போடு வீடியோ முன்னாடி போட்டோம். முன்னாடி போருங்க தம்பியா. ஏய் தண்ணி ஊத்துறா தம்பி, விட்டாரா? முதல் பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த வேலுசாமி, கீழச்சேல்பட்டி கருப்பையக்கூடார். முதல் பரிசினை பெறுவதற்கு கீழச்சேல்பட்டி கருப்பையக்கூடார் கோட்டநத்தம்பட்டி வேலுசாமி. இரண்டாவதாக துணைய சார் மெதுவா போட்டு மெதுவா போட்டு மெதுவா போட்டு மாடு லாஸ்ட்ல வருது. முதல் பரிசினை பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுசாமி, கீழச்சேல்பட்டி கருப்பையக்கூடார். சாரதிகளே குருவராக பைக் வந்துருக்கா, முப்பது பைக் வந்துருக்கா.
எவ்வளோ மாடு போட்டுண்ணே, மாடு போட்டும். இன்னொன்னா
புதுக்கோட்டை மாவட்டம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்ரீ லட்சுமிபுரம் கிளைக்கழகம் சார்பாக நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள்.
முன்னாடி போய் அப்படியே முன்னாடி வருவோம்.
முதல் பரிசினை பெறுவதற்கு கோட்டநத்தம் பட்டியைச் சேர்ந்த வேலுச்சாமி கீழச்சேல்பட்டி கருப்பையார் போனார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு மக்களும் காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரர் ஐயாமுத்தாம்பட்டியை சேர்ந்த மச்சா. மூன்றாவதாக திருவாரூர் என்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. கடுமையான போராட்டங்களுக்கு மீண்டும் முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி கீழச்சேல்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனாரனுடைய மாடு கட்டி எடுத்து முதலாவதாக. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட துணையாளர் என்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, ஓட்டியறிகிற சாரதி ஆசிரியர் ரேசான். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஐயம்பத்தாம்பட்டி லட்சன், புதுக்கோட்டை மாவட்டம் நர்த்தனம் காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரர், ஓட்டியறிகிற சாரதி கொத்தரியை சேர்ந்த நாகராஜ். நான்காவது பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கடம்பகுடி காமாட்சி அம்மன், ஓட்டி வருகின்ற சாரதி கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர், முன்னாள் வீட்டு வாரிய தலைவர் ஐயா PK Veeramuthaiah ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த அருள். கடுமையான போராட்டம் பிறகு ஆறாவதாக மாலைகுடி பட்டி 18ஆம் படி கருப்ப ராஜாம்மாள். கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுசாமி, கீழத்தூர்பட்டி கருப்பையா கூடார் ஓட்டி வருகின்ற சாரதியை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரியா. மூன்றாவதாக பட்டணம், நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் கடம்பகுடி காமாட்சி அம்மாள். ஐந்தாவது பரிசை பெறுவதற்கு பெருங்குடி வேண்டியதம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி. போட்டான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற லட்சுமிபுரம் கிளைக்கழக சார்பாக நடத்தப்படுகின்ற பெரியமாட்டு பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள். 11 வண்டிகள் 6 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கார் மெதுவா, கார் மெதுவா, அந்த பைக் போச்சுடா. சாரதிகளே குறைவான வேகத்தடை. முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுசாமி, கீரச்சியல்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனார். கருப்பையா கோனார் மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி KK பட்டி சிவா. அடே மெதுவா போட்டுவா, மெதுவா போட்டு, விபத்துல தாண்டி மெதுவா போட்டு. என்ன மருந்து நல்லா இருக்கீங்களா? கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக தலைவர் என்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரன். முதல் மாடு கீழச்சிவல்பட்டி கோட்டநத்தம்பட்டி இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தலைவரூர், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஐயநத்தம்பட்டி பட்டன, நான்காவது பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டிய சின்னப்ப நாச்சியார். அதை இருங்க, என்ன போயிடும் உங்களுக்கு? கடுமையான போராட்டம் மீண்டும் நான்காவதாக கவனம் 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 கவனம், உள்ளோட்டி இல்லாம மாடு வந்துருங்க. யாரும் மாடு மறைச்சிக்காம இறக்கி ஓட்டிக்க. கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுசாமி, கீழச்சேர்பட்டி கருப்பையா கோனார். இரண்டாவது பைக்ல என்ன அறிவிக்க மாட்டேன். அவனை விழுந்தா ஏறிக்க, பைக்ல வந்து ஏறினா பரிசு இல்ல. அவனே விழுந்தா ஏறிக்க, பைக்ல வந்தா பரிசு இல்ல. சரி சரி, விழுந்துன்னா ஏறிக்க, அவனே விழுந்து ஏறிக்க, பைக்ல வந்தா பரிசு இல்ல. மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையத்தம்பட்டி வேலுசாமி, கீழச்சேர்பட்டி கருப்பையா கோனார். இரண்டாவது பரிசுக்கு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் துறையூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பட்டணம் ராஜ்யம்மா நினைவாக அகிலேஸ்வரர் ஐயமுத்தாம்பட்டி லட்சன். நான்காவதாக கடம்பகுடியை சேர்ந்த காமாட்சியம்மாள். ஐந்தாவதாக பெருங்குடி வேண்டியதம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசித். கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவதாக கடம்பகுடி, நான்காவதாக பெருங்குடி.
இருந்து கத்துனீங்கன்னா எல்லாரும் இறக்கி விடுவேன். என்ன வேணும்? முதல் பரிசினை பெறுவதற்கு நீங்க பாட்டு கத்திட்டு போயிட்டீங்கன்னா இறக்கி விட்டுருவேன். முதல் பரிசினை பெறுவதற்கு உள்ளாட்டி விழுந்த இடத்துல ஏறி இருக்காப்ல. அங்கனவே விழுந்தா அங்கே ஏறிட்டான். முதல் பரிசினை பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுசாமி. அட வாடா, நான் சொல்லிக்கிறேன், வாட பேசிக்கலாம். முதல் பரிசினை பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த வேலுசாமி, கீழச்சேர்பட்டி கருப்பைய போனார். முதல் பரிசினை பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த வேலுசாமி, கீழச்சேர்பட்டியை சேர்ந்த கருப்பைய போனார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பத்தனம் நாட்டை என்ற நினைவாக அகிலேஸ்வரர், ஐயப்பத்தாம்பட்டியை சேர்ந்த லட்சன். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு இளையனூரை சேர்ந்த இன்ஜினியர் பாக்கிய மகேந்திரன். நான்காவது பரிசினை பெறுவதற்கு பெருங்குடி வேண்டிய நம்ம சின்னப்ப நாச்சியார். ஐந்தாவது கோட்டையூரை சேர்ந்த அருணா, வடமாடு புகழ் நேசனா, செத்தரியை சேர்ந்த நாகராஜா, கே பட்டியை சேர்ந்த சிவாவா, அல்லூரை சேர்ந்த சச்சுவா. மீண்டும் முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி, கீழக்கீழப்பட்டி கருப்பையா கோனார் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் ஐயப்பத்தாம்பட்டி லட்சா பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரர். மூன்றாவதாக திருவாரூர் இன்ஜினியர் பாஸ்கர் மகேஸ்வரர். நான்காவதாக பெருங்குடி வேட்டிவந்தம்மன் சின்னப்ப நாச்சியார், மாவட்ட கழக செயலாளர் வைரமுத்தையா அஇஅதிமுக. ஓ ஓ என்ன வேணும் என்ன வேணும் வந்தீங்கன்னா அவ்வளவுதான், பரிசுல பாத்துக்க. முதலாவதாக கீழச்சேர்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனார், கோட்டநத்தம்பட்டி வேலு சாமி, ஓட்டி சாரதி கேகேப்பட்டி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு துணைய நூறா சட்டனம் காத்தாயம்மன் நினைவாக அகிலேஸ்வரனா, பெருங்குடி வேட்டியம்மன் சின்னப்ப நாச்சியார் மாவட்ட கழக செயலாளர் வைரமுத்தையாரா. கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக பெருங்குடி வேட்டியம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசர். கடுமையான போராட்ட பிறகு மீண்டும் மூன்றாவதாக பட்டணம் காத்தாயம்மாள். லேசா கவனா கவனா கவனா. இரண்டாவதாக திருவாரூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கரன் மையத்தேர்வ. முதல் மாடு மைக்கண்டிக்கு பக்கத்துல தனியா கோட்டநத்தம்பட்டி வேலைச்சாமியா, கீழச்சீர்பட்டியை சேர்ந்த கருப்பைய சொன்னார். முதல் பரிசில் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி வேலைச்சாமியா, கீழச்சீர்பட்டியை சேர்ந்த கருப்பைய கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா, கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக ஐயப்பத்தாம்பட்டி லட்சன் பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரர். ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ். மூன்றாவதாக துறையனூரா பெருங்குடி வேட்டிய வேலைச்சாமி. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur வரும். கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக நாற்பத்தா மதுரை மாவட்டம் அய்யம்பத்தாம்பட்டி நச்சார், புதுக்கோட்டை மாவட்டம் பட்டணம் கோட்டையம்மன் நினைவாக அகிலேஸ்வரர். முதல் மாடு மைக்கண்டிக்கு பக்கத்துல தனியா கோட்டை நத்தம்பட்டிக்கு பெருமை சேர்க்கிற வேலுச்சாமி கீழச்சேர்பட்டி கருப்பைய கூடார். ஓட்டியிருந்த சாரதி கே கே பட்டி சிவா. முதல் மாடு மைக்கண்டிக்கு பக்கத்துல தனியா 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 கோட்டை நத்தம்பட்டி வேலுச்சாமி. ஓட்டியிருந்த சாரதி கே கே பட்டி சிவா, கே கே பட்டி சிவா. முதல் மாடு மைக்குண்டிக்கு பக்கத்துல தனியா கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி கீழச்சேர்பட்டி கருப்பைய கூடார். கார் ஓரம் அடிக்கதா, கார் ஓரம் அடிக்கட்டும், நிக்கட்டா நிக்கட்டா. முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி கீழச்சேர்பட்டி கருப்பைய கூடார். கார் நிக்கட்டா. இரண்டாவதாக ஐயம்பத்தாம்பட்டி லட்சா பட்டணம் காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரர். மூன்றாவதாக பெருங்குடி வேண்டியம்மன் சின்னப்ப நாச்சியார் மாவட்ட சேர்ந்த காமாட்சி அம்மாள்.